இதுவாக இல்லை, என்ன சொல்கிறது, ஒரு ரொம்ப திரு சத்யராஜன் நடித்த அளவுக்கு வந்து அந்த அளவுக்கு இதுவாக இருக்கான்னு தெரியல. அதில் ஆக்டருங்கெலாம் வந்து ரொம்ப புதிய ஆக்டர், புதிய ஆக்ட்ரஸ். சரின்னு சொல்லி நான் கொஞ்சம் ஓட்டி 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 பார்த்தேன். அந்த கதை என்ன அப்படின்னு சொன்னால், ஆக்சுவலாக அந்த கதை வந்து ஒரு நல்ல ஒரு மாரலாக இருக்குது, ஒரு நல்ல நீதி கதையாக இருக்குது. அதாவது வந்து இது வந்து ரொம்ப முக்கியம் இந்த நாட்டில் வந்து. இப்போ நம்ம ஊர்லலாம் எப்படின்னா, இந்தியாவிலலாம் வந்து குழந்தைகள் பிறந்துச்சுன்னா அதை எப்படி யார் வளர்க்குறாங்க, அது வெளியில் வளர்க்குறாங்களா, தெருவில் வளர்க்குறாங்களா, இதெல்லாம் கேட்கவே மாட்டாங்க எதுவுமே. இங்கே வந்து அப்படி கிடையாது. நீங்கள் வந்து குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி வந்து, அதாவது எப்போ வந்து கருத்தரிச்சாங்களோ அப்பத்துலேருந்தே வந்து அவங்க வந்து டாக்டர்கிட்ட போகணும். ஜிபின்னு ஒருத்தவங்க இருப்பாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அவங்கக்கிட்ட ரெஜிஸ்டர் பண்ணணும். ஸோ ஒவ்வொரு வாரம், அதாவது sixteen week, twelve weeks, sixteen week, twenty weeks, twenty four weeks, அது கரெக்டாக எனக்கு ஞாபகம் இல்லை எத்தனை எத்தனை வாரங்கள் சொல்லிட்டு. இந்த வாரத்துலலாம் வந்து ஸ்கேன் எடுப்பாங்க. அப் அப்பப்போ போய் பார்க்கணும். ரெண்டு ஸ்கேன் எடுப்பாங்க. டுவெண்ட்டி ஃபோர் வீக்ஸில் தான் முதல் ஸ்கேன் எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். மீதி எல்லாம் வந்து மிட்வைஃப், மிட்வைஃப்னா வந்து மருத்துவச்சி, அவங்கள போய் பார்க்கணும். அப்போ அவங்க வந்து ஏ எப்படி இருக்கணும் என்ன என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு அந்த குழந்தை பிறப்பை பற்றி பேசிக்கிட்டே இருப்பாங்க. ரெண்டு பேருமே போகணும், கணவனும் மனைவியும் ரெண்டு பேரும் போகணும். அந்த குழந்தைக்கு, பிறக்க போகிற குழந்தைக்கு அம்மா அப்பா யார் இருக்காங்களோ அது. ஸோ அதில் இருந்து அவங்க ரெஜிஸ்டர் பண்ணி அதிலிருந்து அந்த குழந்தைகளுக்கு பதினாறு பதினெட்டு வயது ஆகிற வரைக்கும் அதை வந்து அவங்க பராமரிச்சுக்கிட்டே வருவாங்க. அதாவது பள்ளிக்கூடம் போகிறாங்களா, எல்லாம் எவ்ரி ஸ்டெப் பை ஸ்டெப்பு. குழந்தை பிறந்த உடனே வீட்டுக்கு ஹெல்த் விசிட்டர்ஸ் வருவாங்க. வேக்சினேஷன்லேருந்து எல்லாமே அதுக்குன்னு ஒரு ரெட் புக் ஒன்று தந்துடுவாங்க. அந்த ரெட் புக்கில் எல்லாத்தையும் எழுதணும், அதை கரெக்டாக வச்சுருக்கணும். ஸோ பிள்ளைங்க எதிர்க்க வந்து சண்டை போடக்கூடாது. நீங்கள் கணவன் மனைவிக்குள்ளே வந்து எதுவும் வேறுபாடுகள் இருந்துச்சுன்னு சொன்னால் அதை அமைதியாக உட்கார்ந்து குழந்தைகள் எதிர்க்க அதை வந்து விவாதிக்காமல், ஸோ ஒருத்தருக்கு கோவம் வந்துச்சுன்னா சரி, இப்போ இப்போ வந்து இது எனக்கு பேசுகிற தகுதியான நேரமாக இல்லை, நம்ம பிறகு பேசுவோம் அப்படி உங்களுக்கு கோவத்தை அடக்கணும்னு சொன்னால், வெளியில் போகணும்னு சொன்னால், நீங்கள் வெளியில் போகிறதா இருந்தால் கூட ஒய்ஃபாக இருந்தால் கணவன் கணவன்கிட்டையும், கணவனுக்கு கோவம் வந்து வெளியில் போகிறாங்கன்னு சொன்னால் மனைவிக்கிட்டையும் சொல்லிட்டு தான் இப்போதைக்கு நம்ம பேச வேணாம், நான் இப்போ வெளியில் போகிறேன், என் கோவத்தை வந்து மாற்றத்துக்காக, திசை திருப்புறத்துக்காக, அதற்கு பிறகு நம்ம பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போகணும். சும்மா டமால்னு சத்தி கதவை சாத்திட்டு அப்படிலாம் போகக்கூடாது. ஸோ இந்த மாதிரி எதற்காக அவங்க சொன்னாங்க, இப்போ நம்ம நம்மளுக்கு வளர்க்கும் போதெல்லாம் நம்ம ஊர்லலாம் வந்து பெற்றோர்கள் சண்டை போட்டுப்பாங்க, எல்லாம் பண்ணிப்பாங்க, எல்லாத்தையும் நம்ம வந்து பார்ப்போம். ஆனாலும் வந்து இந்தியாவில் இருக்க குழந்தைகள்லாம் வந்து ஸ்ட்ராங்காக தான் வளர்ந்துருக்கும். ம மன மனதளவில் வந்து ஸ்ட்ராங்காக தான் வளர்ந்துருக்கும். ஆனால் இங்கே வந்து இப்போ இருக்க ஜெனரேஷனில் பெரும்பான்மையான பெற்றோர்கள் வந்து பிரிஞ்சிடுறாங்க, டிவோர்ஸ், விவாகரத்து வாங்கிடுறாங்க. இதனால் வந்து குழந்தைகள் பாதிக்கப்படுறாங்க. ஸோ ஆங்கிலேய நாட்டில் ரொம்ப, அதாவது ஆங்கிலேய நாட்டினா மேற்கத்திய நாட்டில் வந்து இது நிறைய வெ வெள்ளைக்காரர்களுடைய இடத்துல நிறைய நடக்கிறது. இங்கே வந்திருக்கிற ம மற்ற நாடுகளில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சதவீதம் குறைச்சலாக நடக்குது. ஸோ அதை தான் வந்து அந்த படத்தில் வந்து அந்த மந்திர புன்னகை இரண்டாயிரத்தி பத்தில் வந்து இதை தான் போர்ட்ரேட் பண்ணியிருக்காங்க, இதை தான் வந்து சொல்லியிருக்காங்க. அவங்க அம்மா வந்து சரியான நடவடிக்கை இல்லாதனால அது சிறு குழந்தையாக ஐந்து வயது ஆறு வயதாக இருக்கும்போதே அந்த குழந்தைய வந்து பாதிச்சிருக்கு. அதற்கப்புறம் வந்து தந்தையார் வந்து தன் உயிரை மாய்த்து கொள்கிறார், சூசைட் பண்ணிக்கிறாங்க. இது வந்து அன்றாடம் நடக்கின்ற கதைகள் இந்த மேலை நாடில். அதை வந்து படம் அவ்வளோ அளவுக்கு நல்லா இல்லைனா கூட அந்த கருத்து வந்து நல்ல கருத்தாக தான் சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த குழந்தையோட மனம் வந்து பாதிக்கப்பட்டு போய் தனியாகவே இருந்து அந்த ஹீரோவாக இருக்கிறவர் வந்து எப்போ பார்த்தாலும் மது அருந்துறது. அதற்காக அது அதெல்லாம் செய்யணுன்றது நான் சொல்ல வரல, அதெல்லாம் செய்யக்கூடாது, மது அருந்துறது எல்லாமே செய்யக்கூடாது. எப்பேற்பட்ட காரியமாக இருந்தாலும் சரி மது அருந்துறதெல்லாம் செய்யக்கூடாது. ஸோ அவங்க வந்து அந்த பிள்ளை வந்து இதை மாதிரி இருந்திருக்கு, அது வந்து அவங்க அப்பா இருக்கிற மாதிரியே அவங்க அப்பா சொல்கிறாரு சொல்கிறாருன்ற மாதிரியே கடைசியில் தானே கதையில் தெரியுது உங்களுக்கு, அப்பா வந்து இறந்துட்டார், ஆனால் அப்பா இருக்கிறதா அந்த தோன்றி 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 முன்னாடி வந்து வந்து சொல்கிற மாதிரி. கடைசியில் அந்த கதையில் வேணால் இந்த அந்த அந்த இவருக்கு அமைஞ்ச பொண்ணு மாதிரி கதையில் வேணால் கிடைக்கும். இன்றைய காலகட்டத்தில் அந்த மாதிரி பெண்கள் இருக்காங்களா என்னன்றது தெரியல. ஸோ அந்த பெண் வந்து இவர் வந்து நல்ல இதுவாக இருக்கார், அவர் எப்படியும் நான் என்னால் தான் மாற்ற முடியும்னு சொல்லி அந்த பெண் உறுதியாக இருந்து மாற்றி விளக்கி சொல்கிறாங்க அந்த பொண்ணு என்ன மாதிரி வந்து இதுன்னு சொல்லி. கடைசியில் அந்த மன மனநிலை வந்து பாதிக்கப்பட்டது வந்து சரியாகுது. ஆனால் எவ்வளோ கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி முப்பது வருஷம் இருக்குமா அந்த பிள்ளையோட வயது அந்த கதையில், அது தெரியல. இவ்வளோ காலம் அது வந்து கஷ்டப்பட்டிருக்கு. அதனால் வந்து என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், பெற்றோர்கள் நடத்துகிற சண்டை போட்டோம் அடிச்சுக்கிறோம் அப்படின்னா அது குழந்தைகளோட மனநிலையை பாதிக்குது. வெறும் குழந்தைகளை பெற்றெடுத்தால் மாத்திரம் போதாது, அவங்களுக்கு வெறுமனே சாப்பாடு கொடுத்தா மாத்திரம் பத்தாது, உடுப்புகள் கொடுத்தா மாத்திரம் பத்தாது, அதுவும் பேசிக் நீட்ஸு, அவங்களோட இமோஷ்னல், அவங்களுடைய உணர்வுகளுக்காகவும் சப்போர்ட் பண்ணணும். சும்மா வீட்டுக்கு வந்தோடனே அது பாட்டு பு புத்தக பையை தூக்கிட்டு போயிட்டு வந்துடுறது. அப்பா இன்றைக்கி என்ன படித்தாங்க, என்ன எதுவும் நீங்கள் சொல்லிக் கொடுக்குறீங்களோ இல்லையோ, ஒரு பத்து நிமிடம் பிள்ளைங்கிட்ட உக்காந்து என்ன வகுப்பில் நடந்தது அதெல்லாம் கேட்டாலும் ஓகே. ஸோ நான்லாம் படிக்கிற காலத்தில் எனக்கு எங்கள் அப்பா எல்லாமே சொல்லிக் கொடுப்பாங்க. எங்கள் அம்மா வந்து சொல்லிக் கொடுக்குறாங்களோ இல்லையோ, பக்கத்தில் உட்காந்துட்டு இருப்பாங்க எப்போதும். படுமா படுமா, நாலு மணி வரைக்கும் படிச்சுட்டே இருந்தால் எக்ஸாம் எழுதுறதுக்கு படி ப படுமா படுமான்னுவாங்க. அப்போ அந்த ஒரு ஜஸ்ட் சப்போர்ட், உங்களால் சொல்லிக் கொடுக்க முடியலன்னா கூட பரவாயில்ல, சும்மா உட்காந்துருங்க, ஒரு ஃபிசிக்கலாக உட்காந்துருந்துங்க, இதை பண்ணுப்பா அதை பண்ணுப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பெற்றோர்கள் நல்ல ப அதை என்றைக்கோ பாரதியார் சொல்லியிருக்காரு, பெண்கள் படித்திருந்தால் குடும்பத்துக்கு வந்து உபயோகரமாக இருக்கும் ரொம்ப அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து எல்லா உணர்வு பூர்வமாகவும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். ஸோ நம்ம சண்டை என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், ஒரு கணவன் வந்து ஒரு மனைவியை அடித்ததை ஆண் பிள்ளைகள் பார்த்து வளர்ந்தாங்கன்னு சொன்னால், எதிர்காலத்தில் அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, அவங்க வளரும்போது அவங்களும் வந்து அவங்க மனைவியை அடிக்க ஆரம்பிப்பாங்க. அதே மாதிரி பெண் பிள்ளைகள் பார்த்து வளர்ந்தா என்ன நடக்கும்னு சொன்னால், பெண் பிள்ளைகள் என்ன நினச்சிப்பாங்கன்னா, இப்போ இந்த மாதிரி வந்து கணவனை அடிக்கிறது, அதை நம்ம வாங்கிக்கிட்டு இருக்கிறது சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினச்சிட்டு இருப்பாங்க சின்ன குழந்தைகள். ஸோ இரண்டுமே தவறு. அதனால தான் வந்து ஆண் பிள்ளையும் அப்படி வளரக்கூடாது. அதனால தான் என்ன சொல்கிறாங்கன்னா, அம்மாவுக்கு மதிப்பு கொடுக்கணும், மனைவிக்கு மதிப்பு கொடுக்கணும். கணவன் மனைவிக்கு மதிப்பு கொடுக்கும்போது அதை பார்த்து அந்த க அந்த ஆண்மகன் கற்றுக்கொள்கிறான். பெண் மகளாக இருந்தால் அதுவும் கற்றுக்கொள்ளுது. இப்படி தான் வந்து நம்ம அம்மாவை அப்பா நடத்துவாங்க, அதே மாதிரி நமக்கு வர கணவர் நம்மளே நடத்த வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கற்றுக்கொள்வதற்காக தான் இந்த மாதிரி வந்து இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இந்த நாட்டில் வந்து தெரியாமல் நிறைய பே அதாவது இலங்கைக்காரர்கள் தான் வந்து ரொம்ப அதிகமாக இருக்காங்க இங்கே. இலங்கைக்காரர்கள் நிறைய வந்து அவங்களுடைய குழந்தைகளெல்லாம் எடுத்துகிட்டு போய் சோஷியல் சர்வீஸ்ன்னு சொல்லுவாங்க. சோஷியல் சர்வீஸ்னால் நம்ம ஊரில் வந்து சமுதாய சேவை சேவை செய்கிற மாதிரி அது கிடையாது. கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறவங்க சோஷியல் ஒர்க்கர்னு சொல்லுவாங்க. சோஷியல் சர்வீஸ் டிபார்ட்மெண்ட்டுன்னு இருக்குது. எப்படி நம்ம எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் இருக்கோ அதே மாதிரி. ஸோ அவங்க வந்து வளர்ப்பு தாய், அவங்க வளர்ப்பு தாய் அல்லது ஃபாஸ்டர் கேரர் அவங்கக்கிட்ட விடுவாங்க. ஸோ இதனால் வந்து நிறைய பேர் வந்து, அதுவும் மூன்று பிள்ளைகள் நான்கு பிள்ளைகள் இருக்கும்போது ஒரு ஒரு பிள்ளைகளை ஒரு ஒருத்தர்கிட்ட விட்டுருக்காங்க. அப்போ பிள்ளைங்களை அக்கா, தம்பி, அண்ணன், தங்கை இவங்கெல்லாம் ஒன்றா வளரலை. அப்போ அவங்க வந்து ரொம்ப தனித்தனியாக வளர்ந்துருக்காங்க ஒவ்வொருத்தருங்க ஃபாஸ்டர் கேரர் வீட்டில். ஸோ அவங்களுக்கு வந்து அந்த குடும்ப சூழ்நிலையை கொடுக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் அந்த ஃபாஸ்டர் கேரிங்கில் வந்து அந்த குழந்தைகளுக்கு நல்லா வளருதான்றது தெரியாது. இது மாதிரி இப்போ வந்து இங்கே வந்து ஈஸ்டெண்டர்ஸ்னு ஒரு சீரியல் நடக்குது ஆங்கிலத்தில். அதுலேயும் வந்து அந்த மாதிரி ஒரு கதையை சித்தரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு பாய் ஜோல் அப்படின்னு சொல்லிட்டு, ஜேஓஇஎல்னு சொல்லிட்டு. ஏ என்ன நடந்ததுன்னு தெரியல. ஆனால் வந்து பெண்களை மதிக்காமல் இருக்கிற மாதிரி ஒரு சீரியல். ஸோ அது நிறைய கதை போயிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி நிறைய வந்து குடும்பங்கள் இங்கே பாதிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த நாட்டில் இருக்க தமிழர்கள் யாரும் கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னு சொன்னால் எதற்காக சொல்கிறாங்க அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. எப்படி நீங்கள் வந்து கணவன் மனைவி வந்து குழந்தைகளை வளர்க்கணுன்றதையும் புரிஞ்சுக்கோங்க. இது இசை பயிற்சியாக இருக்கும்பொழுது இந்த பாடலுக்காக இந்த படத்தோட பெயர் வந்ததுனால இதை நான் பற்றி உங்களுக்கு சொன்னேன். ஸோ அதனால் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. நான் இன்னொரு கருத்து என்ன சொல்லுவேன்னா, இன்றைய காலத்தில் நான் வந்து விவாகரத்தை ஆதரிக்கவும் இல்லை, விவாகரத்தை எதிர்க்கவும் இல்லை. ஸோ எவ்வளோக்கு அளவு நம்மளால் வந்து ரொம்ப வந்து தாங்கவே முடியல, அவ்வளோ கொடுமை நடக்குது, அடிக்கிறாங்க, மற்றவங்க கிட்டே போக சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் இருக்கும் பட்சத்தில் ரொம்ப கேவலமாக இருந்துச்சுன்னு சொன்னால் ஒரு பெண்ணோட வாழ்க்கை, நீங்கள் அந்த மாதிரி வாழ்க்கையை வாழறதை விட விவாகரத்து வாங்கலாம், ரொம்ப கொடுமையாக இருக்கும்போது தான். ஆனால் எடுத்ததுக்கெல்லாம் இப்போ எல்லாம் விவாகரத்தில் இருக்கும்போது அது வந்து அவ்வளோ அளவுக்கு ஒரு பொருத்தமானதில்லை. ஸோ உங்களுக்கு திருமணம் பண்ணீங்கன்னு சொன்னால், உங்களுக்கு உங்கள் வீட்டில் ஃபோர்ஸ் பண்ணி பண்ணி வச்சாங்கன்னு சொன்னால் உங்கள் வீட்டில் பேசுங்க. திருமணம் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டில் உங்கள் அம்மா அப்பா கிட்டே பேசுங்க. உங்கள் வீட்டில் பண்ணாங்கன்றதுக்காக இங்கே ப திருமணம் பண்ணிட்டு வந்து ஆண்களை வந்து கஷ்டப்படுத்தக்கூடாது. ரெண்டுமே நம்ம கண்ணில் லெஃப்ட்டு கண்ணு ரைட்டு கண்ணு, இடக்கண்ணு பெருசாக வலக்கண்ணு பெருசான்னு கேட்டால் ரெண்டுமே தேவை. நம்ம தமிழில் இல்லாதது இல்லை. ஒரு மா ஒரு மாட்டு வண்டி ஓடணும்னா ரெண்டு மாடுகளும் இணைந்து செயல்பட்டால் தான் ஒழுங்காக மாடு வண்டி ஓடும் இல்லையா? அதனால் ரெண்டு சக்கரமும் ஒழுங்காக இருக்கணும், ரெண்டு கண்களும் தேவை. அதனால் வந்து ஆண்களும் பெண்களும் வந்து ஒத்துழைச்சி சிறு சிறு பிரச்சனைகளாக இருக்கும்போது அதை வந்து சரிப்படுத்திக்கிட்டு குழந்தைகள் வந்து யாருமே நம்ம யாருமே வந்து இந்த உலகத்தில் கேட்டு பிறக்கலை இல்லையா? ஸோ அதனால் கொண்டு வந்தவங்களுக்கு தான் அந்த பொறுப்பு. நம்மளை பெற்றவர்கள் யாரோ அவங்களுக்கு தான் நம்மளை நல்லபடியாக வளர்க்கணுன்றது பொறுப்பு இருக்குது. அதனால் வந்து அதை கவனத்தில் வச்சுட்டு செய்யுங்க. எனிவே அந்த படம் நீங்கள் ரெண்டு படமும் பார்க்குறதா இருந்தால் பாருங்கள். நான் இன்னொரு இது என்ன நினைக்கிறேன், திரு சத்யராஜ் அவர்கள் நடித்த படம் வந்து ஒரு குழந்தையை பற்றி நினைக்கிறேன், அடாப்ஷன் பண்ணுற குழந்தைய தத்து எடுக்கிறதுன்னு அப்படின்னு நினைக்கிறேன் நான். அந்த கதையை இன்னும் நான் பார்க்கல. இந்த மந்திரப்பண்ணைக்கு மாத்திரம் கொஞ்சம் ஓட்டி ஓட்டி கதையை பார்த்தேன். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு லைன் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, காலி பெருங்காய டப்பா என்ன அப்படின்னு சொல்லிட்டு.